ஹாய் ஹலோ, நாங்கள் இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா சென்ட்ரலில் தான் இருக்கோம். நாங்கள் இப்போது ட்ரெயினில் போக போகிறோம். எங்கே போகிறீங்க தானே கேட்குறீங்க? ஆலப்புழா கேரளாவுக்கு தான் போக போகிறோம். சென்ட்ரலுக்குலாம் வந்து நான் சின்ன குழந்தையில இருக்கும்போது வந்தது, அதாவது ஒரு 8-9 வயசு இருக்கும்போது வந்தது. இப்போ தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் கழித்து இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். உள்ளேயே வந்து மெட்ராஸ் காஃபி ஹவுஸு, அதுக்கப்புறம் A to B நிறைய வந்து இதில் ஹோட்டல்ஸ்லாம் இருந்துச்சு. KFC இருக்குது, எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இங்கே ஃபுட்டுக்கெலாம் நம்ம பயப்பட வேண்டாம், எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ட்ரெயினை பார்க்க போக போகிறோம். ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். பசங்க அவங்கவுங்க வந்து மேலே உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நைட்டில் தான் நாங்கள் போனது. அப்போ இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன் கட்டிக்கிட்டோம். எங்களோட ஃபுல் கம்பார்ட்மெண்ட் எங்களுக்கு, அதனால் நாங்கள் இந்த மாதிரிலாம் ஸ்க்ரீன்லாம் கட்டிக்கிட்டோம். இப்போது கேரளா வந்து வந்துட்டோம். வந்துட்டு அங்கே கேரளாவில் நாங்கள் போன டைமில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த ஸ்டேஷன் கிட்டே மெதுவாக ட்ரெயின் போயிட்டுருக்கும்போது இந்த விலாக் எடுத்திருந்தேன். இப்படி இருக்குது பாருங்கள் கேரளா, நல்லா க்ரீனிஷாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி மூணார் போயிருக்கேன். அது வந்து காரில் போனதுனால இவ்வளோ என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணலை. இந்த வாட்டி ட்ரெயினில் போனது, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போனது வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனோம். நல்லா மழை பெய்யுது பாருங்கள். பசங்க கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து வெளியே வந்து எட்டி பார்த்துட்டு உள்ளேருந்து விளையாடிட்டு இருந்தாங்க. காலையில் வந்து நிறைய பேர் வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷன்லலாம் இறங்கிட்டாங்க. ட்ரெயின் ஃபுல்லாகவே காலியாக இருந்துச்சு. நாங்கள் அலப்பி போட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். இதான் வந்து போட் ஹவுஸ் கிட்டே வந்துட்டோம். இப்போ வந்து நிறைய போட் நாங்கள் ஏற்கனவே வந்து போட்லாம் புக் பண்ணிட்டோம். நாங்கள் புக் பண்ண போட் வந்து லக்ஸரி போட்டு. நான் அந்த போட்டோட வீடியோலலாம் நான் வந்து காமிக்கிறேன். இதான் வந்து அந்த போட் ஹவுஸு ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். அங்கங்கே நிறைய போட்ஸ்லாம் நின்றுருந்தது. நாங்கள் உள்ளே போன உடனே welcome drinks கொடுத்தாங்க. நல்லா ஹைஜீனிக்காக இருக்குது. வந்து டைனிங் ஏரியா எப்படி நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். போன உடனே வந்து welcome ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். இப்போ வந்து நம்ம போனோன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போட் கிளம்பிருச்சு பாருங்கள். நிறைய போட் இருக்குது. ஒன்றுமே பயப்பட வேண்டாம். இதுக்குள்ளெல்லாம் போயிட்டு நானும் வந்து ஃபஸ்ட்டெலாம் பயந்தேன், எப்படி தண்ணிக்குள்ளேயே போட் இருக்கும், இருட்டாக இருக்கும், காடாக இருக்கும்ன்ட்டு. நிறைய போட் போகுது, நம்மளுக்கு பயமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன போட்லலாம் வந்து ஐஸ்கிரீம்ஸு, அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸு, இளநீர்லாம் விற்கிறாங்க.
வீடு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கெலாம் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன போட் வச்சுருக்காங்க. அவங்களாம் போட்டில் தான் வருவாங்களாம். போட்டில் தான் வந்து வெளியே வந்து திங்ஸ்லாம் வாங்கிட்டு போட்டுக்கு தான். நம்ம ஊரில் எப்படி பைக் வச்சுருக்கோம் அது மாதிரி எல்லா வீட்டுக்கும் ஒரு ஒரு போட் வச்சுருக்காங்க. நடுவில் ஒரு ப்ளேஸில் போய் கொண்டு போய் நிறுத்தினாங்க. அங்கே வந்து மீன் கடை மாதிரி சின்னதாக ஒன்று இருந்தது. அங்கே தான் வந்து போட்ஸ்லாம் எடுத்து வரவங்களுக்கு அங்கே ஸ்டாப் பண்ணி அங்கே போயிட்டு வாங்கி கொடுத்தா அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. நண்டு இருந்தது, கனவா இருந்துச்சு, அப்புறம் வந்து டைகர் ப்ரான் இருந்துச்சு, ஃபிஷ்லாம் இருந்துச்சு. காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து ரேட் ஓவராக சொல்கிறாங்க. கிலோ 2000 ரூபாய் சொல்கிறாங்க. கம்மி கூட பண்ண மாட்டேன்றாங்க. எறா வந்து கிலோ 2000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த எறா வந்து 1800 ரூபாய் சொன்னாங்க. அப்புறம் ஃபிஷ்ஷு பார்த்தா இந்த ஃபிஷ் வந்து வஞ்சரம் மீன் வந்து சின்ன மீன் தான் அது. அதுவும் வந்து 1500 சொல்கிறாங்க. பார்த்துட்டு விலையும் வந்து குறைக்க மாட்டேன்றாங்க. பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து உள்ளே ஆல்ரெடி சிக்கனு மட்டன் எல்லாமே வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மீனும் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஓவர் ரேட்டாக இருக்குன்ட்டு வேண்டான்ட்டு வந்துட்டோம். இளநீர்லாம் வந்து விற்றுட்ருந்தாங்க. இந்த வெளியே இது போட் வந்து நிறுத்தி அங்கே வெளியே மீன் கடை இருந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து ஆப்போசிட் தான் இந்த லேக் இருக்குது. இங்கே அந்த வாத்து மாதிரி இருக்குது, விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் பையன் வந்து ஓட்டுறேன்ட்டு போட்டு சும்மா இந்த இது சுற்றிட்டு இருந்தான். அப்புறம் பொண்ணு அவளும் ஓட்டுறேன்ட்டு அவளும் கொஞ்சம் நேரம் வந்து ஓட்டிகிட்டு வந்தா. பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருக்குது இந்த போட் ஹவுஸ் போகிறது ட்ரிப்பு. அப்புறம் வந்து இந்த மாதிரி போட்டில் வந்து ரைடு மாதிரி கூப்பிட்டுன்னு போகிறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 300ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு போகிறாங்க. அது எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். இதுவும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு அப்படியே திருப்புறாங்க. ஆனால் சேஃப்டியாக நம்மளுக்கு லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு தான் கூட்டின்னு போகிறாங்க. நம்ம நல்லா பயந்துட்டு கத்திக்கிட்டு இருந்தோம். இதுவும் நல்லா வந்து நாங்களாம் என்ஜாய் பண்ணோம். எப்பயாச்சும் போகிறது இதெல்லாம் வந்து போயிட்டு நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாத்துலேயும் நாங்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் வந்து மத்தியானம் வந்து லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. என்னென்ன இருந்தது பார்க்கலாமா? உப்பு வச்சுருந்தாங்க, சால்ட்டு, அப்புறம் வந்து ஊறுகாய் வச்சுருந்தாங்க, ஒயிட் ரைஸு, சாலட் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு பொரியல் செஞ்சு வச்சுருந்தாங்க, அது பேர் என்னன்னு தெரியலை. அப்புறம் ஒரு அவியல் செஞ்சு வச்சுருந்தாங்க, அப்பளம் வச்சுருந்தாங்க.
நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பசங்க எல்லாம் டைனிங்கில் உட்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ரசம் இருந்துச்சு, தயிர் வச்சுருந்தாங்க, சாம்பார் இருந்தது, அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பேக்கேஜில் வந்துடும். காலைல டிஃபனு, மத்தியானம் லென்ச்சு, நைட்டு டின்னரு, மறுநாள் டிஃபனு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, ப்ளஸ் வந்து 2 டைம்ஸ் வந்து காஃபி டீ கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் தேவைன்னா வந்து நான்வெஜ் வாங்கி கொடுத்தா சமைச்சும் கொடுப்பாங்க. டேஸ்ட் வந்து கேரளா ஸ்டைலில் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒன் டே பேக்கேஜ் தான் எடுத்திருந்தோம். ஒன் டே பேக்கேஜே 45,000. ஏன்னா வந்து இது லக்ஸரி போட்டு, ஃபுல் ஏசி. ஃபுட்டு பாருங்கள், நல்லா நீட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ஹைஜீனிக்காகவும் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அலப்பி ட்ரிப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட கண்டினியூ விலாக் வந்து அடுத்த விலாகில் நான் போடுறேன். என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் வீட்டிலேருந்தே இந்த தூண்டில்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம் மீன் பிடிக்கிறதுக்காண்டி. நம்ம வீட்டிலேருந்தும் எடுத்துகிட்டு போகலாம் கூட அங்கேயே விற்கிறாங்க. நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்த விலாகு கண்டிப்பாக பாருங்கள்.